இன்று எங்கு பார்த்தாலும் நுளம்புகளுடைய தொல்லை அதிகம். சிக்குன்குன்யா, டெங்கு போன்ற நோய்களுக்கு ஆளாகி வருகின்றார்கள். இந்த நோய்களிலிருந்து பாதுகாவல் பெறவும் நுளம்புகளுடைய தொல்லையிலிருந்து தப்புவதற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய திருநாமம் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறது. இங்கே உருதுவில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய தர்ஜமா, அதாவது மொழிபெயர்ப்புடன் நான் உங்களுக்கு தமிழை சமர்ப்பிக்கின்றேன். मच्छरों से अब कोई डर नहीं। हर नमाज के बाद 7 बार या कबीर पढ़ने से मच्छर समेत किसी भी किस्म का जहरीला जानवर नुकसान नहीं पहुंचा सकेगा। मच्छरों से अब कोई डर नहीं என்ற தலையங்கம், நுளம்புகளினால் இப்பொழுது எந்த பயமும் கிடையாது என்று கூறி இதிலே உள்ளடக்கம் எதனை கூறியிருக்கின்றார்கள்? ஹர் நமாஸ் கே பாத், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும், சாத் பார் 7 விடுத்தம், யா கபீர் யா கபீர் யா கபீர் என்று படுனேசே படிப்பதின் மூலமாக, அதனை உச்சரிப்பதின் மூலமாக, மச்சர் சமேத் நுளம்பு உட்பட, கிசிபி கிசம் கா ஜஹரேலா ஜான்வர் எந்த ஒரு வகையினரதும் நச்சுத்தன்மையான மிருகங்கள் நுக்சான் நெஹி புஹஞ்சா சகேகா எந்த தீங்கையும் விளைவிக்க முடியாது. எனவே நாம் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் 7 விடுத்தம் யா கபீர் யா கபீர் என்று ஓதிக்கொள்வதின் மூலமாக இந்த நுளம்புகள் உட்பட எந்த விதமான நச்சுத்தன்மையும் உண்டான மிருகங்கள் நமக்கு எந்த குறைபாட்டையோ எந்த நோயையோ ஏற்படுத்த முடியாது. இதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய இந்த திருநாமத்தின் மீது அசையாத நம்பிக்கை வைத்து நாம் இதனை ஓதி வருவோம். அல்லாஹ் இப்படியான நோய்களிலிருந்து நம்மை காப்பாற்றுவான். ஏனெனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் வந்திருக்குது, லிகுல்லி தா இன் தவா உன், ஒவ்வொரு நோய்க்கும் அல்லாஹ் மருந்தை வைக்காதில்லை. அந்த மருந்துகளும் இருப்பதுடனே அல்லாஹ் இப்படியான அவனுடைய திருநாமங்களின் ஊடாகவும் இந்த நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கின்றான். நாமும் இதனை ஓதி வருவோம், மற்றவர்களுக்கும் இதனை பற்றி கூறுவோம். இந்த நெலும்புகளுடைய தொல்லையிலிருந்தும் அதனூடாக ஏற்படக்கூடிய நோய்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் காத்தருள் புரிவானாக. ஜஸாக்குமுல்லா ஹைரா வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.